එකක් තමයි මේ අවස්ථා තුන පටලවාගෙන. මේක දැනුවත්වම ආයෙ වෙන කතන්දරයක් කතන්දර දෙකක් නෑ.
முதலாவது விடயம், இந்த மூன்று சந்தர்ப்பங்களையும் குழப்பிக் கொண்டுள்ளனர்.
මේ අනර්ඝ ආභාසයේ අර කියපු කියන ඩිසාස්ටර් පොලිටික්ස් කරන්න යමින් කරනු කරපු වැඩක්.
அறிந்து கொண்டே செய்த மோசமான செயலே இது. அது தொடர்பில் வேறு மாற்று கருத்துக்கள் இல்லை. அனர்த்தத்தை பயன்படுத்தி அரசியல் செய்வதற்காக செய்யப்பட்ட முயற்சியே இது.
මේ පහුගිය කාල සීමාව තුළදී බෙන්ගාල් ආශ්‍රිතව සමාජ මුහුදට බලපාන පීඩන කලාප, අරබි සාගර තත්ත්වයන් පිළිබඳ තුනක් එකට කරපු පටලවලා මේ කතන්දරයක් හදන්න කරපු උත්සාහයක්.
கடந்த சில நாட்களாக வங்காள விரிகுடாவை சூழவும் நாட்டிலுள்ள கடல்களை சூழவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உள்ளிட்ட மூன்று விடயங்களையும் குழப்பி வேறு கதையொன்றை உருவாக்க முயற்சித்துள்ளனர். இதனை அறியாமல் செய்ய வாய்ப்பில்லை.
මම හිතන්නේ ඒක නොදැනුවත්ව කරන්න ඇති කියලා.
எனினும் பன்னிரெண்டாம் தேதி தகவல் கிடைத்தது.
නමුත් ඒ කියන්නේ අඩුවා දොළොස් වෙනිදා පණිවිඩයක් වුණා.
நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை காண்பிப்பதற்கே முயற்சித்தனர். அது பாரியதொரு பொய்.
ක්‍රියා පාලනය නෑ කියලා.
தயவு செய்து ஒரு விடயத்தை அந்த ஊடக நிறுவனத்துக்கு கூற விரும்புகின்றேன்.
මම මේක පට්ටපල් බොරුවක්. මම ඒ මාධ්‍ය ආයතනයට කරුණාකරලා කියන්න කැමතියි.
உங்களால் கூறப்பட்ட அந்த தவறான செய்தியால் அதனை மெருகூட்டி நீங்கள் கூறுவதற்கு முயற்சித்தமையால் சமூகத்தில் பாரியதொரு சர்ச்சை உருவாகியுள்ளது.
ඔබ විසින් මේ කරන ලද ඒ විකෘති සහගත ප්‍රවෘත්තිය නිසා ඒක රස කර කර ඔබ කියන්න අවස්ථාවක් ඔබ කරපු නිසා ඒක දැන් අරගෙන මහා ආందోලනයක් සමාජය හදන්න හදන කරුණාකරලා මේක ගායක විනෝද ගැන කරුණාකරලා නිවැරදි කරන්න.
தயவு செய்து அதனை திருத்துங்கள். தற்போதும் அதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. சஜித் பிரேமதாசவிடமும் கயந்த கருணாதிலகவிடமும் அஜித் பெரேராவிடமும் தயாசிரி ஜெயசேகரவிடமும் அளவத்துவிடமும் கேட்கின்றேன்.
අවස්ථාවක් තියෙනවා. මම ඒකයි කිව්වේ සජිත් ප්‍රේමදාස හෝ ගයන්ත කරුණාතිලක හෝ අජිත් පෙරේරා හෝ හර්ෂ හෝ දයාසිරි ජයසේකර හෝ අලවත්ත හෝ ඕනෑම තියෙනවා නම් ඇවිල්ලා අපිට කියන්න අපි ළඟ නැති මේ දෙනයා දොළොස් වෙනිදාට කලින් වෙන්නේ නැති ඕනම තියෙනවා ඉදිරිපත් කරලා පාර්ලිමේන්තුවට.
பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னர் அவ்வாறு நடக்கும் என எம்மிடம் இல்லாத ஒரு அறிக்கை உங்களிடம் இருக்குமாயின் அதனை தயவு செய்து பாராளுமன்றத்தில் முன்வையுங்கள். அரசாங்கம் என்ற வகையில் நாம் செய்துள்ள அனைத்து விடயங்களையும் சபையில் சமர்ப்பிக்கின்றோம்.
මේ සියල්ල අපි සභාගත කරනවා. හංසාගත කරනවා ආණ්ඩුව හැටියට අපි කරපු දේවල්.